அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலிக்கு செல்வதற்கு முன்பாக எங்களுடைய Akilam ஊடக குழுமம் நீண்ட பல போராட்டங்களின் பின்னர் உங்களுடைய பேராதரவுடன் இன்றைய நாளில் Akilam யூடியூப் சேனல் 2 லட்சம் சப்ஸ்கிரைபரை எட்டியிருக்கின்றது. பேரன்பும் பெருவிருப்பும் கொண்டு எம்மோடு இணைந்திருக்கக்கூடிய அகிலத்தின் அன்பான சொந்தங்கள், சகோதர சகோதரிகள், அன்பான எங்களுடைய குடும்ப உறவுகள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாலஸ்தீன மக்களுக்காகவும் பாலஸ்தீன விடுதலை போராட்டத்திற்கும் தொடர்ச்சியாக நாங்கள் வழங்கக்கூடிய ஆதரவு எந்த விதமான சமரசமுமின்றி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக எழுப்பும் குரலுக்காக எங்களுடைய சேனல் யூடியூப் நிறுவனத்தினால் பல தடவைகள் முடக்கப்பட்ட போதிலும் கூட, பல தடைகள் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் கூட அவற்றையெல்லாம் தகர்த்து நாங்கள் தொடர்ச்சியாக உங்கள் முன் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் செய்திகளையும் பாலஸ்தீனம் கடந்து உலக நிகழ்வுகளையும் முன்வைப்பதற்கு கிடைத்த வரவேற்பாக எம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பேரன்பு மிக்க எங்களுடைய அன்பான Akilam சொந்தங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த 2 லட்சம் எங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு, எங்களுடைய அன்பு நிறைந்த சொந்தங்களுக்கு நிச்சயமாக அவர்கள் எதிர்பார்க்கும் வகையில் உலகின் பல்வேறுபட்ட தகவல்களையும் ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்களின் குரலையும் எந்தவித சமரசமுமின்றி தொடர்ச்சியாக உண்மைகளை உடனுக்குடன் யாருக்கும் அஞ்சாமல் துணிச்சலுடன் உங்களுக்கு வெளிப்படுத்துவோம் என்ற அன்பான கோரிக்கையோடு இந்த காணொலிக்குள் செல்லலாம். காசாவில் பணைய கைதிகள் ஒப்பந்தம் தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் சூழ்நிலையில் 6 கட்ட பணைய கைதிகள் விடுதலை நடைபெற்றிருக்கின்றது. 3 பேர் 4 பேர்களாக பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு ஈடாக பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இந்த 6 கட்டங்களிலும் இல்லாத ஒரு நிகழ்வு, ஒரு சோகமான நிகழ்வு, கவலையான நிகழ்வு இன்றைய நாளில் நடைபெற்றிருக்கின்றது. அது என்ன, பிராந்தியத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் முக்கியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் 6 கட்ட பணைய கைதிகள் விடுதலையிலும் குறிப்பாக பணைய கைதிகள் அங்கு விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் தற்போது முதல் தடவையாக பணைய கைதிகள் உயிரற்ற உடலங்களாக அவர்களுடைய உடல்கள் இன்றைய நாளில் ஹமாஸ் இயக்கத்தினரால் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 4 குறிப்பாக பணைய கைதிகளின் உடைய உடல்கள், அதில் 2 குழந்தைகள் உட்பட 4 பணைய கைதிகளின் உடல்கள் சடலமாக இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கான் யூனிஸில் ஹமாஸ் இயக்கத்தினர் இந்த உடலங்களை ஒப்படைத்திருப்பதுடன் ஒரு உருக்கமான செய்தியையும் இந்த கொல்லப்பட்ட குடும்பங்களின் உடைய உறுப்பினர்களுக்கு, குடும்பத்தவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவுக்குள் மிக மோசமான வான்வெளி தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கும் செல்ல முடியாதவாறு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த சிக்கலான சந்தர்ப்பத்தில் ஹமாஸ் இயக்கமும் சரி, அங்கிருக்கும் பாலஸ்தீன போராளி குழுக்களும் பல தடவைகள் தெரிவித்திருந்தார்கள். இவ்வாறான தாக்குதல்கள் பாலஸ்தீன மக்களை மட்டுமல்ல, அங்கே பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்களையும் கொல்லும் என பல தடவைகள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதனையும் மீறி இஸ்ரேல் நடத்திய கண்மூடித்தனமான தாக்குதலில் 35க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதை ஏற்கனவே ஹமாஸ் இயக்கம் அவர்கள் உயிரிழந்த சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டிருந்தார்கள். கண்மூடித்தனமாக காசா முழுவதும் தாக்குதல் நடைபெறுகின்ற பொழுது அந்த பணைய கைதிகளை காப்பாற்றுவது மிக கடினமாக இருப்பதாக அவர்கள் ஏற்கனவே பல தடவைகள் போர் நிறுத்தம் கோரியிருந்தார்கள். ஆனால் அதனையும் மீறி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இந்த 4 பணைய கைதிகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் முக்கியமாக இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில், உங்கள் மகன்கள் உயிருடன் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் மிகப்பெரிய அளவில் பாடுபட்டோம், விரும்பினோம். அவர்கள் பணைய கைதிகளாக இருந்த பொழுது எங்களுக்கு கிடைத்த எல்லாவற்றையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்கினோம். குறிப்பாக அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல இடங்களில், ஏனெனில் காசாவில் தொடர்ச்சியாக நடைபெற்ற சண்டை காரணமாக வடக்கு காசா, தெற்கு காசா, கான் யூனிஸ், ரஃபா முதல் அனைத்து பகுதிகளிலும் யுத்தம் நடைபெற்ற சூழ்நிலையில் அவர்களை பாதுகாப்பதற்காக இஸ்ரேல் இராணுவ தாக்குதல்களிலிருந்து பல இடங்களை மாற்றி மாற்றி அவர்களை எம்முடன் கொண்டு சென்றோம். இருந்தாலும் ஆக்கிரமிப்பு படைகளின் உடைய தாக்குதலில் இருந்து அவர்கள் தப்ப முடியவில்லை. இந்த காசா மீதான போரை தொடர பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வலியுறுத்தியதன் பேரில் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமிப்பு இராணுவம் 17,848 பாலஸ்தீன குழந்தைகளுடன் உங்களுடைய குழந்தைகளையும் சேர்த்து கொன்று விட்டார்கள் என்று ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் நாங்கள் மிகுந்த மனிதாபிமானத்துடனும் மிகுந்த அக்கறையுடனும் அவர்களுடைய உயிர்களை பாதுகாப்பதற்கு மிகப்பெரிய அளவில் நாங்கள் சிரத்தை எடுத்தோம். அதை கடந்தும் அவர்களை எங்களால் இஸ்ரேல் இராணுவ தாக்குதலிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியவில்லை. குற்றவாளி நெதன்யாகு என்று சவப்பெட்டிகளை நாங்கள் ஒப்படைக்கும் பொழுது அந்த கைதிகளின் உடலை பார்த்து அழுது ஊடகங்களுக்கு முன்னால் தன்னை பிரச்சாரப்படுத்திக் கொள்கின்றார். முழுக்க முழுக்க இந்த கொலைக்கு நெதன்யாகு தான் காரணம். அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக, தன்னுடைய பதவியை தக்க வைப்பதற்காக இந்த பணைய கைதிகளின் உடலங்களை பார்த்து அழுது ஒரு நாடகத்தை மேற்கொள்ள இருக்கின்றார் என்றும் இந்த அப்பட்டமான போர்க்குற்றத்திற்கு இஸ்ரேல் இராணுவம் காரணம் என ஹமாஸ் இயக்கம் முக்கியமான ஒரு அறிவிப்பை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படியானால் பலர் கேட்கலாம், இவர்களை ஹமாஸ் இயக்கத்தினர் தானே கடத்தி சென்றார்கள், இஸ்ரேலிய இராணுவம் மட்டும் இவர்களை கொலை செய்து விட்டதாக நீங்கள் கூறுகின்றீர்கள், இவர்களை கடத்தி சென்றது குறித்து பலருக்கு கேள்விகள் எல்லாம். ஆனால் உண்மையில் இந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் கடத்தல் என்பது நியாயம் அநியாயம் என்பதற்கு அப்பால் இங்கு ஒரு மிக முக்கியமான விடயம் இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் பணைய கைதிகளாக இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பலர் எந்த விதமான விசாரணைகளுமின்றி எந்த விதமான வழக்கு தாக்கலுமின்றி மிக கொடூரமான சித்திரவதைகளுக்குள்ளாக்கப்பட்டு இஸ்ரேலின் ஆஃபர் சிறை, இஸ்ரேலின் பல்வேறுபட்ட சிறைகளில் இருக்கின்றார்கள். இன்று வரை ஏறக்குறைய 7800க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேல் சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பணைய கைதிகளை மீட்பதற்கு வேறு வழிகள் இல்லாமல் ஹமாஸ் இயக்கம் இவர்களை கடத்தி சென்றார்களா என என்னும் அளவுக்கு அங்கே மிகப்பெரிய அளவில் இந்த ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்யப்படும் போது திரும்பி வரக்கூடிய பாலஸ்தீன பணைய கைதிகளின் எண்ணிக்கையை பார்க்கும் பொழுது ஒரு சம்பவம் உலகத்துக்கு புலப்படுகின்றது. அழைத்துச் செல்லப்பட்ட இஸ்ரேல் பணைய கைதிகளை குறித்து பேசக்கூடியவர்கள் பல வருடங்களாக அங்கு அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகள், அவர்கள் ஆயுததாரிகள் அல்ல, குழந்தைகள், பெண்கள், சிறுவர்கள் கூட அங்கு இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். 12 வயது சிறுவன் கூட அடைக்கப்பட்டிருக்கின்றார். இப்படியான கைதிகளின் நலன்கள் குறித்து பேசாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய வியப்பாக இருக்கின்றது. எனவே இந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் ஊடாக பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஹமாஸ் இயக்கம் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகள் எந்த இடத்திலும் ஹமாஸ் இயக்கத்தினால் துன்புறுத்தப்படவோ அல்லது எந்த விதமான தாக்குதலுக்குள்ளாகவோ அல்லது எந்த ஒரு இடத்திலும் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தாத சூழ்நிலையில் தான் இஸ்ரேல் இராணுவ தாக்குதல் அவர்களின் உயிர்களை இழக்க செய்திருக்கின்றது. அவர்களின் அன்புக்குரியவர்கள் எப்படியும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு தங்களுடைய உறவுகள், குடும்பத்தினர் திரும்பி வருவார்கள் என்று இஸ்ரேலில் எதிர்பார்த்த போதிலும் கூட நெதன்யாகு அரசும் இஸ்ரேல் இராணுவமும் அவர்களை சடலங்களாக மீண்டு வருவதற்குரிய வழிவகைகளைத்தான் செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய விடயம் அங்கு ஹமாஸினால் கூறப்பட்டிருக்கின்றது. இவர்கள் கொல்லப்பட்ட விடயங்களில் இஸ்ரேல் இராணுவ தாக்குதலில் தான் இவர்கள் உயிரிழந்தார்கள் என்பதை சுயாதீன ஊடகங்கள் பலவும் கூட, இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகளில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட பகிர்ந்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இயன்றவரை அவர்களுடைய உடலங்களுக்கு நாங்கள் மரியாதை செய்து அந்த புனிதத்தை மதிக்கத்தக்க வகையில் ஒப்படைத்திருக்கின்றோம். அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அஞ்சலிகள் என்று ஒரு உருக்கமான கோரிக்கையும் அவர்கள் தெரிவித்திருப்பதுடன், காசாவில் பல பகுதிகளில் இவர்களை இடமாற்றம் செய்தும் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தாக்குதலிலிருந்து இவர்களை பாதுகாக்க முடியவில்லை என்ற ஒரு உருக்கமான செய்தி ஹமாஸ் இயக்கத்தினரால் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இனிவரும் நாட்களிலாவது அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன பணைய கைதிகளை மன்னிக்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டுமாக இருந்தால் மீண்டும் நாங்கள் காசாவை தாக்குகின்றோம், பாலஸ்தீனத்தை தாக்குகின்றோம், மேற்கு கரையை தாக்குகின்றோம், காசாவில் இருக்கும் மக்களை வெளியேற்றுகின்றோம் என நெதன்யாகு, ட்ரம்ப் போன்றவர்களின் நடைமுறை சாத்தியமற்ற கதைகளை பேசிக் கொண்டிருக்காமல் போர் நிறுத்தத்தை முறையாக கடைபிடிப்பதனூடாக, ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிப்பதன் ஊடாக மட்டுமே ஏனைய பணைய கைதிகளையாவது உயிருடன் மீட்க முடியும் என்பதுதான் யதார்த்தம். அதே போல காசாவில் இருக்கக்கூடிய மக்களும் அமைதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து காசா விவகாரம் குறித்து விவாதிக்க எகிப்தினுடைய ஜனாதிபதி சவுதி அரேபியாவுக்கு செல்ல இருப்பதான அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கின்றார். எகிப்தின் ஜனாதிபதி அப்துல் பத்தா எல் ஷிஷி சவுதி அரேபியாவுக்கு சென்று சவுதி மன்னன் சல்மானுடன் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார் என்ற செய்தியை இந்த எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அரபு தலைவர்களை ஒன்றிணைப்பதற்கு முன்பாக அரபு லீக்கினுடைய மாநாடு மார்ச் 4ஆம் தேதி இஸ்லாமிய கூட்டமைப்பின் மாநாடு நடைபெறுவதற்கு முன்பாக கெய்ரோவில் சவுதி அரேபியா, எகிப்து மிக முக்கியமான விடயங்களை சந்தித்து பேசப் போகின்றார்கள் என்பதும் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டனுக்கு எகிப்து அதிபரை அழைத்த போது அந்த அழைப்பை நிராகரித்துவிட்டு சவுதி அரேபியாவுக்கு எகிப்தினுடைய அரசு தலைவர் செல்கின்றார் என்பதும் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் முன்னாள் எகிப்திய ராஜதந்திரியும் வெளிவிவகார அமைச்சருமான ஹமில் பயோமை அவர்கள் அல் ஜசீராவிடம் தெரிவிக்கையில், காசாவை கைப்பற்றி பாலஸ்தீனர்களை அவற்றில் நிலத்திலிருந்து வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டத்திற்கு அரபு தலைவர்கள் தங்களுக்குள் எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும், தங்களுக்கிடையே நாடுகளின் கொள்கைகளுக்கு மத்தியில் எவ்வளவு பிளவுகள் இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் காசாவுக்காக அவர்கள் ஒன்றிணையாவிட்டால் வரலாறு அவர்களை ஒருபோதும் மன்னிக்காது எனவும், அரபு பிராந்தியம் முழுவதும் எவ்வளவு முரண்பாடுகள் உங்களுக்கு இருந்தாலும் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அதை மறந்து பாலஸ்தீனர்கள் இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அழிப்பதற்காக இஸ்ரேல் கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றிணைய வேண்டியது மிக மிக முக்கியமானது என முன்னாள் எகிப்தின் மந்திரி கமல் பயோமி அவர்கள் என்று தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து குறிப்பாக காசாவை கைப்பற்றி பாலஸ்தீனர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முன்மொழிவை அமெரிக்க குடியரசுக் கட்சியினுடைய செனட்டர் லின்சே கிரகம் அவர்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார். குறிப்பாக பாலஸ்தீனர்களை முற்றாக வெளியேற்றி இங்கு பிரச்சனையை தீர்ப்பது ஒருபோதும் அமைதி ஏற்படுத்தாது. ட்ரம்பினுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத. குடியரசுக் கட்சி ட்ரம்பினுடைய கட்சியை சேர்ந்த ஒரு செனட்டர் லின்சே கிரகம் அவர்களை குறிப்பிடுகின்றார். இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக முன்வைப்பாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் அரபு நாடுகள் நடைமுறைக்கேற்ற மாற்றீட்டை விரைவாக முன்வைத்து அதை செயற்படுத்துவதற்கு ஒன்றிணைய வேண்டும் என ஜனநாயக கட்சியினுடைய செனட்டர் ரிச்சர்ட் புலுமெந்தால் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு ட்ரம்ப் கட்சிக்குள்ளேயும் பெரும் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது.
ஜனநாயக கட்சிக்குள்ளும் பெரும் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடையிலான முறுகல் மிகப்பெரிய அளவில் மிக பெரும் மோதலாக மாறியிருக்கின்றது. ஜெலன்ஸ்கி ஒரு சர்வதிகாரி, அவர் ஒரு நகைச்சுவையாளர், அவரால் எதையும் சாதிக்க முடியாதுன்னு டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக ஜெலன்ஸ்கி மீது மிக கடுமையான சொற்களையும் மிக கடுமையான தாக்குதலையும் மேற்கொண்டிருப்பதோடு இந்த போர் இவ்வளவு தூரம் வருவதற்கு உக்ரைன் போர் ஜெலன்ஸ்கி தான் காரணம், இவர் ரஷ்யாவுடன் ஒப்பந்தத்தை செய்யவில்லை என பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். தற்போது உக்ரைனும் அமெரிக்காவுக்கு எதிராக இனி அமெரிக்காவை நம்பி பயனில்லை, ஐரோப்பிய நாடுகள் உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் உக்ரைனுக்கு உதவி செய்யுங்கள், ரஷ்யாவின் தாளத்திற்கு ஆடுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் தற்போது தொடங்கிவிட்டார், இனி நாங்கள் அமெரிக்காவை ஒருபோது நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை, எனவே ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது முடிவெடுக்க வேண்டிய நேரம் என ஜெலன்ஸ்கியும் மிக கடுமையாக கூற அமெரிக்கா உக்ரைன் இடையில் ஒரு மிகப்பெரிய நீண்ட பிளவை இந்த விடயங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றன. ஏற்கனவே உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்கா சொன்னதையெல்லாம் தலையாட்டி பொம்மை போல ஐரோப்பிய ஒன்றியமும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவின் நடவடிக்கைகளை எல்லாம் ஜோ பைடனுடைய அதிகாரம் இருந்தபோது ஆதரவளித்தவர்கள் தற்போது ரஷ்யாவுடன் இணைந்து கொண்டு உக்ரைனுக்கு எதிராக ட்ரம்ப் மேற்கொள்ளும் தாக்குதலை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகள் திகைத்து போயிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக ட்ரம்ப் தொடுத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் மிக காட்டமான கருத்துக்களுக்கு பிரிட்டன், ஜெர்மனி போன்றவற்றினுடைய பாதுகாப்பு அமைச்சர்களும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்துள்ளமை அமெரிக்கா உக்ரைன் மட்டுமல்ல அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கிடையேயும் பிளவு ஆரம்பித்திருக்கின்றது. ரஷ்யா சித்தாந்த ரீதியாக தங்களுடைய வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய உலக அரசியலின் யதார்த்தமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக நமது சேனல்களில் நாங்கள் பதிவேற்றக்கூடிய காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்வையிடுவதற்காக கீழே லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ள எமது வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்களாக இணைந்து கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய இந்த நீண்ட பயணத்தில் எம்மோடு பேரன்பு கொண்டு இணைந்திருக்கக்கூடிய அகிலத்தின் அன்பான 2 லட்சம் சொந்தங்களுக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.